கெஜா கெஜா,
என்ன இந்த ஆள் இப்படி கத்திரி வருதே? என்ன மாமா?
அந்த வீட்டு வெளியே ஒரு சேர் இருக்குது, யாருமே இல்லை.
யாருமே இல்லையா? சுத்தி கித்தி பாத்தியா?
அட உண்மையாம்மா, எல்லாம் சுத்தி முத்தி பார்த்து யாருமே இல்லை.
அப்ப தூக்கின்னு வர வேண்டியதுதானே, இதெல்லாம் சொல்லு நடப்பியா?
சேர் கொஞ்சம் புடிச்சா இருந்துச்சுமா, அதான் கேட்டும் போலான்னு வந்தேன்.
புது சேரா? என்ன மாமா நீ போயிட்டு முதல்ல தூக்கின்னு வா.
பிரச்சனை எதுவும் வராத.
அதான் ஆள் யாரும் இல்லைன்றல, அப்புறம் எப்படி பிரச்சனை வரும்?
எடுத்துன்னு வந்து கொடுத்தா ஏதாவது சில்லறை கொடுப்பியா?
டீ பிஸ்கட் வாங்கி தரேன் மாமா, போதுமா?
அப்போன்னா சரி, இதோ எடுத்துன்னு வரேன்.
சேர் வந்த உடனே உர போட்டு வேற மாதிரி மாத்திடணும்.
யாரும் இல்லை.
ஆஹா, புது சேர் ஆகுதே. இந்த மண்ட மாமாவால ஒரு சேர் லாபம்.
இந்தா கஜா.
சூப்பர் மாமா.
யாரும் பார்க்கல.
நீ யார்கிட்ட சொல்றாத மாமா, அமைதியா இருந்தா.
நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். டீக்கும் பிஸ்கட்டுக்கும் காசு.
மாமா இப்ப இருட்டி போச்சு, காலையில தரேன்.
சரிம்மா.
என்ன வெளியே நின்னுக்கிறா? சகுனமே சரியில்லையே. நேடி வெளியே நின்னுக்கிறா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
அதான் உன் மூஞ்சி தான் காட்டி கொடுக்குதே, என்ன விஷயம் சொல்லு.
ஒன்னும் இல்லப்பா, கஜா காலைல டீ பிஸ்கட் வாங்கி தரேன்னு சொல்லிக்குது.
இப்ப அவர் கேட்டாரா? அதான் காலைல வாங்கி தரேன்னு சொல்றல, திருப்பி திருப்பி அதே சொல்லுகிற.
நீ எங்க பாக்க தெரியா? ஆச்சரியமாக்குதே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என் கனவுல எங்க பெரியப்பா வந்தாரு, இது மாதிரி உங்க மாமனாருக்கு டீ பிஸ்கட் எல்லாம் வாங்கி கொடுன்னு சொன்னாரு.
உங்க பெரியப்பாக்கு பச்சை தண்ணி கொடுத்தது இல்லையா? நீ அவங்க பெரியப்பா சொல்லி கேட்க போற?
சும்மா வள வளன்னு பேசுகிற, ஏதோ ஒண்ணு விடு.
ஏமா டீ பிஸ்கட் மந்திரமாத்திய
வாங்கி தரேன் மாமா, ஏன் மாமா அசிங்க பத்தி நிக்கிற?
நாவும் பத்திரமா மந்துட்டினா?
என்ன ரவீனா, என்ன தேடின்னு வர?
ஒன்னும் இல்லப்பா, வாசல சேர் வச்சிருந்தேன், எவன் தூக்குமான்னு தெரியலப்பா.
மூட்டான வந்து சேர் தூக்கின்னு போனானா? எந்த கம்நாடி தூக்கின்னு போனவன்?
எவனும் தெரியலப்பா, புது சேர்ப்பா, மனசு கஷ்டமா இருக்குதுப்பா. வேற
அண்ணா சேர் காணாம போனது புண்ணியண்ணா, ஏதோ அன்னதானம் போட்ட மாதிரி நினைச்சுக்கோ.
அது என்னதுமா, அது சேர் போன அன்னதானா? இது எந்த கதையிலுமே வராத.
கஜா எனக்கு டீயும் பிஸ்கட் வாங்கி தரேன்னு சொல்லிக்குதுப்பா.
இந்த ஆளு நான் எல்லார்கிட்டையும் சொல்லு கிடக்குறான். மாமா கம்முனுறேன்.
ஏம்பா டீ பிஸ்கட் வாங்கி தத்து ஒரு விஷயமா? இந்த சேர் காணாத போய்க்குது, அதை பத்தி பேசியான்னா?
சேர் என்னப்பா சேரு, ஆரஞ்சு கலர் சேர் தானே?
ஆமா கரெக்டா சொல்றியா. யாருன்னா எடுத்து போனாங்களா?
யாரும் எத்தனைலாம் போக மாட்டாங்க மாமா. அந்த மாதிரி சேர் வாங்கி தர சொல்லி ஒரு மாசமா கேட்டுனுக்குறாரு. அதானே மாமா?
அது இல்லம்மா, டீயும் பிஸ்கட் வாங்கி தரேன்னு சொல்ல.
டீயும் பிஸ்கட்டும் வாங்கி தரேன் வாங்கி தரேன் வாங்கி தரேன், கொஞ்சம் வாயை மூணுக்கிறியா?
ஏய் கம்னுரு. ஏப்பா ஆரஞ்சு கலர் சேர் நீ எங்க பார்த்த?
அவர் எங்க பார்த்து தொலைறாரு, நீ எதுக்கு அதெல்லாம் கேட்டுக்கிற? போயேன்.
ஒரு வீட்டுக்காரன் போயேன்னு சொல்றேன், என்னடி இதெல்லாம் கண்ட முன்னாடி அசிங்கம் பண்ணிக்கிற?
கண்டவனா? என்ன சீன, என்ன போய் கண்டவன்ற? தூங்கி எழுந்தா எதிர் வீட்டுல இருக்கிற, என்ன போய் கண்டவன்ற?
அதை உன்னா ஏதோ வாய் தேறி வந்துச்சு, உங்க சேர் காணாம போச்சு, அதை பத்தி பேசலாம்.
அது அவரே மறந்துட்டாரு. இப்ப கேட்டாரா? ஏதோ அன்னதானம் போட்ட மாதிரி போட்டோம் விடு.
என்னம்மா அன்னதானம் அன்னதானன்றா? என் பொண்ணை டிவி கட்டி வாங்கினமா, அவ கத்த மாட்டாளா?
அந்த அக்கா நல்ல அக்கா, அதெல்லாம் கத்தாது, நீ போனா.
யாரு அவளா? ராட்சசிக்கு மறு உருவம், உனக்கு தெரியுமா தெரியாதா?
நோ, உன் சேரை கண்டுபிடிக்கிறான், நீ ஏன் கவலைப்படுற?
யோ, இப்ப நீ சேர் கண்டுபிடிக்க போறியா இல்ல வீட்டுக்குள்ள வரியா?
நான் சேரை கண்டுபிடிச்சு வீட்டுக்குள்ள வரேன்.
1500 ரூபாய் சொன்னானே, 50 ரூபா கூட குறைக்கிறியே. புது சேர எவன் எடுத்துட்டு போனானோ அவன் கை மடங்கி போவான். யோ, சேர் கிடைச்சதாயா?
சார் எங்க கட்சிது? இது கிட்ட வந்து கேட்டாக்கா அன்னதானத்துக்கு கொடுத்த மாதிரி நினைச்சுக்கோன்னு சொல்லுதுமா.
அன்னதானமா? என்ன கஜா, என்ன இதெல்லாம்?
இல்லக்கா, யூடியூப்ல பார்த்தேன், சேர் காணாம போயிடுச்சுன்னா அதிர்ஷ்டமா பணக்கார ஆயிடுவாங்களாம்.
என்னடி இது கூத்து? சேரு காணா போனா பணக்காரங்க ஆயிடுவாங்களா?
அதெல்லாம் சும்மா நம்பாத. நம்ம சார் யாரும் தூக்கி முட்டுக்கிறான்.
ஏமா கஜா, எனக்கு டீ பிஸ்கட்டு காலைல வாங்கி தரேன்னு சொல்லிக்குது.
மோனே, இந்த ஆள் என்ன பண்றது, கடுப்பாக்குது.
நான் கஜா வாங்கி குத்துருவே இல்ல?
வாங்கி தரேன், வாய மூடின்னு இருக்கிறியா இருக்க மாட்டியா?
ஏய், என்னடி எங்க அப்பாவை மிரட்டுற? என்ன நினைச்சுக்கிற நீ அவரை?
நீ கொஞ்சம் வாயை மூடு, கோவத்தை கலப்பாத.
யோ, டிவில எடுத்திருக்கியா சேரு? என்னய்யா பண்றது?
பேசாம சூனியம் வச்சிடலாமா?
சூனிய வச்ச என்ன ஆகும்?
என் சேர் எடுத்தான் பாரு, அவன் கை இப்படி ஆயிடும்.
என்னப்பா சொல்ற?
ஆமா, சேர் எடுத்தவன் கைய இப்படி ஆயிடும்.
அந்த சேரை வாங்கினவன் கையே.
மாமா, இப்ப அதெல்லாம் அவங்க கேட்டாங்களா? எடுத்தவங்களுக்கு மட்டும் தான் வைப்பாங்க.
ஆமா, இடத்துக்கு கொண்டு தான் வைக்க முடியும். அவங்க யார் வாங்கினாங்களோ தெரியாம வாங்கிட்டு கூட இருப்பாங்க.
நான் ஒத்துக்க மாட்டேன். வாங்கணும் கூட வச்சாகணும்.
தென்னோட்டுல பத்தி இந்த ஆளுக்கு இதுக்கு மேல இந்த ஆளை விடக்கூடாது.
ஏம்பா நீ எதுக்கு மேல ஏறி நின்னுங்கிற? வெத்தவங்களுக்கு தானே வைக்கணும்.
வாங்கினவங்களுக்கும் விற்கணும், அதான் முறை.
மாவன மாட்டி விடுறேன் ஏரியா சொட்ட மண்டையா. மாமா, இது என்னது? இது தூக்கி வந்து இங்க வச்சிருக்கா?
ஆ,
ஏங்க இந்த சேரை பாருங்க உங்களுது, இவர் தாங்க தூக்கி வந்து ஒளிச்சு வச்சுக்கிறாரு.
யோ அறிவுக்குல உனக்கு பெரிய மனுஷனானியா? ஏன் வீட்டு சேர தூக்கி வந்து வச்சுக்கிறேன்? இலங்காரமா பேசுறியா?
நான் எடுக்கல, நான் எடுக்கல.
நீ எடுக்கலையா? நீ தான் தந்துக்கிற சேர.
எங்க மாமா அவள ரொம்ப அசிங்கப்பட வேண்டியதாக்குது. இந்தாங்க உங்க சேரு.
ஏய், உண்மையா அப்பா தான் எடுத்துட்டு வந்தாரா?
நீங்க வேணா அவங்க வீட்டுல இருக்கிற சிசிடிவி செக் பண்ண சொல்லுங்க, யார் எடுத்ததுன்னு தெரியும்.
கரெக்டா சொல்லிட்டியம்மா, நான் செக் பண்ணி பாக்குறேன். டேய் மண்டியா, நீ தானே எடுத்திருப்ப.
Tea biscuit.
Tea biscuit வாங்கி தரேன், அங்க ஒத்துக்கோ.
ஆமா ஆமா, நான் தான் எடுத்தேன்.
ஏமா அவனை பிடிச்சி ஈத்தா புலாமத்துல கட்டி தோலை உரிச்சிடலாம்.
வாயா வா.
வா.
ஓயா, என்னைய கோத்துடலான்னு பார்த்தேன், மாட்டினியா?
ஏய், எங்க அப்பா நீ தானே கோத்து விட்ட?
ஆமா கோத்து விட்டேன். என்ன கோத்து விட பார்த்தேன் உங்க அப்பன்.
இதெல்லாம் நல்லது இல்லடி, பாவண்டி அவரு.
பாவம். நான் வீட்டுக்குள்ள வரையா இல்ல உங்க அப்பா பின்னாடி போறியா?
வேணாம் வேணாம், அந்த ஆளு பின்னாடி போன உதவ வேணாம், நான் வரேன் வா.
போ.